பாதாள செம்பு முருகன் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே ராமலிங்கப்பட்டி என்ற கிராமத்தில் பாதாள செம்பு முருகன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் கருவறை பூமிக்கு அடியில் பதினாறு அடி ஆழத்தில் உள்ளது. அதில் பதினேழு அடிக்கு இருபத்தி ஓரு அடி என்ற அளவில் முருகன் சந்நிதி அமைந்திருக்கிறது. அதற்குள் எட்டுக்கு எட்டு அடி என்ற அளவிலான கருவறையில் முருகன் வீற்றிருக்கிறார். பாதாளத்தில் செம்பு உலோகத்திலான முருகன் வீற்றிருப்பதால் பாதாள செம்பு முருகன் என்ற பெயர் ஏற்பட்டது. தரைத்தளத்தில் ஒன்றும் பாதாளத்திற்குள் ஒன்றும் என இரண்டு கருவறைகளை கொண்டதாக இக்கோவில் உள்ளது. பாதாளத்தில் உள்ள கருவறைக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பக்தர்கள் பதினெட்டு படிகளை ஏறி இறங்கிச் செல்கின்றனர். பழனி முருகன் கோவிலில் நவபாசன சிலையை உருவாக்கிய போகர் சித்தரின் மறு அவதாரமாக திருக்கோவிலூர் சித்தர் கருதப்படுகிறார். போகர் சித்தரையும் அவருடைய சீடர் புலிப்பாணியையும் மானசீக குருவாக போற்றி பூஜித்து வந்தவர்தான் திருக்கோவிலூர் சித்தர். இவர் சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழனியில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமலிங்கம் பட்டியில் வசித்து வந்திருக்கிறார். இவர் ஒன்றரை அடி உயரத்தில் முருகன் சிலையை உலோகத்தால் வடிவமைத்து பாதாள அறையில் பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தார். நாளடைவில் வழிபாடின்றி போன இந்த ஆலயத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதியின் வம்சாவளியைச் சேர்ந்த கந்தமாறன் என்ற மிராசுதாரர் மீண்டும் பூஜைகள் நடைபெற செய்தார். பாதாள கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். வலது கையில் அபய முத்திரையும் இடது கையில் வேல் ஏந்தியும் காட்சி தருகிறார். இந்த சிலைக்கு முன்பு திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட முருகன் சிலையும் உள்ளது. கோவிலின் முன்புறம் கிழக்கு நோக்கியபடி காவல் தெய்வமான சங்கிலி கருப்புசாமி கம்பீரமாக வீற்றிருக்கிறார். பதினைந்து அடி உயரம் கொண்ட இந்த சிலை ஒரே கல்லில் செய்யப்பட்டதாகும். இதேபோல் முன் மண்டபத்தில் செல்வ விநாயகர், அர்த்த மண்டபத்தில் பரிவார தெய்வமாக கால பைரவர் வீற்றிருக்கின்றனர். கோபுரத்துக்குள்ளேயே முப்பத்து ஆறு அடி உயரத்தில் சிவன் சிலை அமைந்திருப்பது சிறப்பு. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருநீறு பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
நறுமணம் கமழும் இந்த விபூதி பல்வேறு நோய்களை குணமாக்கும் மகத்துவம் வாய்ந்ததாகும். பதினெட்டு வகையான மூலிகைகளை கொண்டு இங்கு விபூதி தயாரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஐம்பது வருடங்களுக்கு முன்பு செய்யப்பட்ட செம்பு முருகன் சிலை பதினாறு அடி ஆழத்தில் உள்ளது. சிலர் இதை இரண்டாவது திருச்செந்தூர் என்று அழைக்கின்றனர். இந்த கோவிலுக்குள் நீங்கள் நுழையும் போதே பனிரெண்டு அடி உயரத்தில் சங்கிலி கருப்பன் சுவாமி சிலை இருக்கும். உலகத்திலேயே முருகன் கோவிலில் சங்கிலி கருப்பன் சிலை இருப்பது இங்கு மட்டும்தான். இந்த சங்கிலி கருப்பனை நாம் பூஜை செய்து வந்தால் கோவிலின் முன்பாக ஜலகண்டேஸ்வரர் நமக்கு காட்சி தருகிறார். ஜலகண்டேஸ்வரர் என்பவர் தண்ணீரிலேயே நமக்கு காட்சி தரக்கூடியவர். அதற்காகத்தான் இவரை ஜலகண்டேஸ்வரர் என்று நாம் அழைக்கிறோம். இவரை தாண்டி நாம் அப்படியே கோவிலுக்குள் செல்லும் போது கால பைரவரையும் காணலாம். கால பைரவரை தாண்டி பதினாறு அடி ஆழத்தில் உள்ளே முருகனை காண பதினெட்டு படி கொண்ட குகையில் இறங்கி சென்றால் இங்கு நாம் முழுக்க முழுக்க செம்பினால் செய்யப்பட்ட பாதாள செம்பு முருகர் காட்சி அளிப்பார். அவரின் அருகிலேயே அறுநூற்று ஐம்பது வருடம் பழைய திருக்கடையூர் சித்தர் உருவாக்கிய சிறிய முருகன் சிலை இருக்கும். ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து வந்தால் நினைத்தது நடக்கும். பொதுவாக முருகனை மலை மேல் இருக்கும் குமரன், குன்றத்தில் மேல் இருக்கும் குமரன் என்று கூறுவார்கள். ஆனால் இங்கு பாதாளத்தில் முருகன் இருக்கிறார். திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக திகழக்கூடியது இந்த பாதாள செம்பு முருகன் கோவில்தான். பொதுவாக நம் முருகன் குடிக்கொண்டிருக்கும் பெரும்பாலான மலை கோவில்களுக்கு செல்லும் போது ஏற்றமாகவும் திரும்பி வரும்போது இறக்கமான பாதையாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் நாம் முருகனை இறங்கி சென்று தரிசித்து விட்டு ஒரு ஏற்றமான பாதையில் வருவது சிறப்பானது. இந்த கோவிலில் தரப்படும் கருங்காலி மாலையை உங்கள் கழுத்தில் அல்லது உங்கள் கைகளில் எப்போதும் அணிந்தவாறு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே வந்து சேரும் என்கிறார்கள். இந்த கோவில் திருநீரை ஏழு வாரங்கள் பூஜை செய்து அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் விசேஷ பூஜை செய்து மூலிகை பொருட்களை கலந்து செய்யப்படும் திருநீறு இதை முருகனின் காலடியில் வைத்து அது அதனுடைய சக்திகளை இன்னும் கூட்டி நமக்கு தருகிறார்கள். இந்த திருநீரை நாம் பூசிக்கொள்ளும் போது நமது உடம்பில் பல மாற்றங்கள் நிகழ்வதை நம்மால் உணர முடியும் என்று இந்த கோவிலுக்கு வந்து திருநீர் வாங்கி பயன்பெற்றவர்கள் பலர் கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த திருநீர் இந்த கோவிலில் கொடுக்கப்படுகிறது.
மேலும் இந்த கோவிலில் பதினாறு அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த பாதாள செம்பு முருகனை நீங்கள் தரிசிக்க உள்ளே போகும்போதே உங்கள் உடம்பில் ஒரு விதமான நேர்மறை ஆற்றல் வருவதை உங்களால் உணர முடியும். அதனால்தான் பக்தர்கள் இதை இரண்டாவது திருச்செந்தூர் என்று அழைக்கிறார்கள். கருங்காலி மாலைகளை முருகனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதேபோல் கருங்காலி வேல், சந்தனவேல் ஆகியவற்றை முருகனுக்கு சாத்தி பக்தர்கள் வழிபடுகின்றனர். கருங்காலி மாலைகளை அணிவதன் மூலம் திருமண தடை நீங்கும், பஞ்சபூதங்களின் துணை கிடைக்கும், எதிர்மறை சக்திகள் விலகும், குழந்தை பெறும் பாக்கியம் கிடைக்கும், செல்வம் பெருகும், ராகு கேது செவ்வாய் தோஷங்கள் நீங்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வீடு நிலம் சொத்துக்கள் சேரும், கல்வி ஞானம் அதிகரிக்கும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இது மட்டுமின்றி உடலுக்கு குளிர்ச்சி ஏற்பட்டு மன இறுக்கம் விலகி உள்ளுணர்வு மேம்பாடு அடையும், இரத்த அழுத்தம் சீராகும் என்று நம்பப்படுகிறது. இதேபோல் பூஜை செய்யப்பட்ட நெல்லிக்காய் பக்தர்களுக்கு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. திருநீறு தயாரிப்பதற்கு யானை சாணம், காரா பசுமாட்டு சாணம் முக்கிய பங்கு வகிக்கிறது. உலர்த்தி பொடியாக்கப்பட்ட சாணம், மூலிகைகள், பூக்கள் ஆகியவற்றை அளவீடு செய்ய வெண்கலத்தால் ஆன கிண்ணங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அதன் பிறகு அவை அனைத்தும் சாம்பல் ஆக்கப்பட்டு மருத்துவம் மற்றும் நறுமணம் மிகுந்த திருநீராக தயாராகிறது. ஒருமுறை திருநீறு தயாரிக்க ஏழு மாதங்கள் வரை ஆகிறது. நேரடியாக இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு மட்டுமே இது கிடைக்கும். ஏனெனில் இறைவனை வழிபடும் பக்தர் தன்னுடைய நெற்றியில் பூசிக்கொள்ளும் வகையில் ஒரு சிட்டிகை அளவுக்குத்தான் விபூதி வழங்கப்படும். பாதாள செம்பு முருகனை தரிசிக்கும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் தந்து அருள் பாலிக்கிறார்.